ஈழத்தில் இருக்கக்கூடிய மற்ற எந்த ஆலயங்களையும் விட இந்த ஆலயத்தில்
இந்த சந்நிதியிலே உண்டியல் என்பது கிடையாது.
உசன் கந்தவேள் பெருமானுடைய
சிறிய சண்முக பெருமான் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்திற்காக ஒரு தனிப்பட்ட அடியாரால்
தேர் வரக்கூடிய இந்த வீதி முழுவதுமே நிறைந்த தேங்காய்கள்,
நிறைந்த மரங்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு
குமரேசன் இரு தாளும் சிலம்பும் தண்டையும்.
அனைவருக்குமே வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் நிற்கக்கூடியது மிருசுவில்ல, குறிப்பாக உசன் பகுதி, உசன் கந்தசுவாமி ஆலயத்தில் நிற்கிறோம். பின்னால் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பணக்கார கந்தன் என்று சொல்லப்படுகின்ற கந்தசுவாமி ஆலயத்தில் இன்றைய தினம் வருடாந்த மகோற்சவத்தில் வந்து ரதோற்சவம் மிகவும் சிறப்பாக இடம்பெறுகின்றது. குறிப்பாக இந்த ஆலயத்தை பொறுத்தவரையில் பணக்கார கந்தன் என்று சொல்லப்படுகின்ற இந்த முருகன், காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஈழத்தில் இருக்கக்கூடிய மற்ற எந்த ஆலயங்களையும் விட இந்த ஆலயத்தில் உண்டியல் என்பது இல்லை, உண்டியல் வைக்கப்பட்டில்லை. அதே சமயம்
அர்ச்சனை செய்வதற்குரிய அந்த பற்றுச்சீட்டுகள் கூட இங்கே ஆலயத்தில் விற்பனை செய்யப்படுவதில்லை என்றும் பார்த்தீங்கன்னா அறிய முடிந்தது.
ஆலயத்தினுடைய முற்பகுதியில் நிற்கிறோம். இப்போ ஆலயத்திற்கு உள்ளே வந்து வசந்த மண்டப பூஜைகள் எல்லாமே நிறைய பூஜைகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. இங்கே வசந்த மண்டப பூஜைகள் நிறைவடைந்த பின்னதான் கொடிக்கம்பு பூஜை இடம்பெறும். நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் இடம்பெறது போன்று ஆலயத்தினுடைய அழகான அந்த கோபுரத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உள்ளுக்கு பூஜைகள் இடம்பெறுது. அதனை தொடர்ந்து இப்போ சுவாமி வந்து வெளிவீதி விளம்புறது, அந்த சுவாமியினுடைய அழகை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னர் இங்கே ஆலயத்தினுடைய வரலாறு தொடர்பாக நாங்கள் கேட்டறிய வேண்டும். இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைந்த மரங்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குது இந்த உசன் பகுதி.
அங்கே வசந்த மண்டபத்திலே பூஜைகள் இடம்பெற்று முடிந்து தற்பொழுது அங்கே சிறப்பான பூஜைகள், மந்திர வழிபாடுகள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. வசந்த மண்டப பூஜை நிறைவடைந்ததன் பின்னர் தான் இங்கே பார்த்தீங்கன்னா கொடிக்கம்ப பூஜை வந்து இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்திலேயும் இவ்வாறே தான் வசந்த மண்டப பூஜைகள் நிறைவடைந்ததன் பின்னர் கொடிக்கம்பத்துக்குரிய பூஜைகள் இடம்பெறும். தற்பொழுது அங்கே வசந்த மண்டபத்திலே ஆறுமுக சுவாமி வள்ளி தெய்வானை சமேதராக எழுந்தருளி இருக்கக்கூடிய ஆறுமுக சுவாமிக்கு தீபாராதனை காட்டப்பட்டு உள்வீதி வலம் வரப்போகின்றார். அதனைத் தொடர்ந்து உள்வீதி வலம் வந்து இங்கே ஜாகசாலையிலே பூஜைகளை நிறைவு செய்து கொண்டு வெளியாலே ரதத்திலே ஏறி அருள் பாலிப்பதற்காக வரப்போகிறார். ஆறு முகமும் பன்னிரண்டு கைகளும் கொண்டு அழகாக அங்கே கந்தசுவாமியார் வந்து கொண்டிருக்கக்கூடிய ஆறுமுக கந்தசுவாமியார் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். அருகிலே வள்ளி தெய்வானை சமேதராக அற்புதமாக அங்கே முருகப்பெருமானை கொண்டு வருகின்ற அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். அங்கே அங்கே மூலாலயத்தில் இருக்கக்கூடிய வேல் பெருமானுக்கு தீபாராதனையில் காட்டப்படுது. மிகவும் தொன்மையான இந்த வேல் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தினுடைய ஆரம்பமாக திகழ்கின்றது. ஆரம்ப காலத்தில் வழிபட்டு கொண்டு வந்த அந்த வேல் தற்பொழுது அங்கே மூலவராக இருக்கக்கூடிய அந்த அற்புதமும் இங்கே நிகழ்கின்றது.
அழகாக அற்புதமாக காட்சி தரக்கூடிய அங்கே வள்ளி தெய்வானை சமேதராக எழுந்தருளி வரக்கூடிய ஆறுமுக சுவாமியினுடைய அந்த அழகிய தோற்றத்தை பார்க்கலாம். இங்கே நீங்கள் இந்த ஆலயத்திலே இன்னும் ஒரு சிறிய சண்முகரை சண்முக பெருமானையும் பார்க்கக்கூடியமாக இருக்கும். இந்த சண்முக பெருமான் நல்லூர் கந்தசுவாமிக்கு செல்ல வேண்டியவர் இங்கே வந்தார் என்ற ஒரு வரலாறும் இருக்கின்றது. அது தொடர்பாகவும் நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
செல்லும் போக்கினை விலக்கி மேலாம் நன்னறி ஒழுகச் செய்து நவையறு காட்சி நல்கி என்னையும் அடியனாக்கி இருவினை நீக்கியாண்ட பன்னிரு தடந்தோள் வள்ளல் பாத பங்கயங்கள் போற்றி போற்றி. எல்லாம் வல்ல கலியுகத்தினுடைய கண்கண்ட தெய்வமாக விளங்குகின்ற முருகப்பெருமான் அனவரத கோலாகலத்தோடு எழுந்தருளி இருக்கின்ற உசன்பதியிலே எம்பெருமானினுடைய ரதோற்சவத்திலே நாம் செய்த புண்ணியங்களினுடைய பயனாக இன்று நாம் கலந்து சிறப்பித்துக் கொண்டு இருக்கின்றோம். அந்த வகையிலே நாம் இன்று நிற்கின்ற இந்த மண்ணானது அதீதமான பெருமைகள் பொருந்திய ஒரு புண்ணிய பூமியாக விளங்குகின்றது. இலங்கையிலே பல்வேறுபட்ட முருகன் ஆலயங்கள், அதாவது நெல்லை நகரிலே அலங்கார கந்தனாக எங்கள் நெல்லையம்பதி கனக சபாபதியார் வீற்றிருக்கிறார். மாவட்டபுரத்திலே அபிஷேக கந்தனாகவும், கதிர்காமத்திலே இந்து பௌத்த அந்யோன்ய மூர்த்தியாக கதிர்காம பெருமானாகவும், அதே போல செல்வ சன்னதியிலே அன்னமளிக்கின்ற அன்னதான கந்தனாகவும் பெருமான் வீற்றிருக்கின்றார். அந்த முருகப்பெருமான் பன்னெடுங்காலத்திற்கு முன்பே இவ்வுசன்பதியிலே எழுந்தருளி தன்னுடைய அடியார்களினுடைய வினைகளை எல்லாம் களைந்து கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே இந்த ஆலயத்திலே முருகப்பெருமான் எழுந்தருளிய அந்த வரலாறு என்பது அதீதமான சிறப்பு பொருந்திய ஒன்றாக காணப்படுகின்றது. இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எழுபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்பு அண்ணளவாக ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதாம் ஆண்டு அளவிலே இந்த உசன்பதியிலே வினாசி தம்பி உடையார் என்கின்ற ஒரு செல்வந்தர் வாழ்ந்து வந்தார். அக்காலத்திலே இவ்வூரிலே மிக குறைந்த அளவிலான சனத்தொகை இருந்ததன் காரணமாக இங்கே வாழ்ந்த மக்களுக்கு இங்குள்ள நிலங்களை எல்லாம் பிரித்து கொடுக்க வேண்டும் என்று எண்ணிய அந்த வினாசி தம்பி உடையார் எல்லோருக்கும் நிலங்களை பிரித்து கொடுத்தார். அவ்வாறு கொடுக்கின்ற பொழுது காட்டு வளவு என்று சொல்லப்படுகின்ற இந்த பகுதியிலே இருந்த இந்த நிலத்தை மட்டும் மக்கள் யாருமே வாங்குவதற்கு முன்வரவில்லை. ஆனால் அது முருகப்பெருமானின் அருள் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி மக்கள் இந்த நிலத்தை வாங்குவதற்கு முன்வராததால் வினாசி தம்பி உடையார் அவர்கள் நானே இந்த நிலத்தை எடுத்துக்கொள்ளலாம் என்று இந்த நிலத்திலே இருந்த காடுகளை எல்லாம் வெட்டி துப்புரவு செய்து கொண்டு வருகின்ற வேளையிலே ஒரு வில்வ மரத்தின் அடியிலே இன்று மூலாலயத்திலே எழுந்தருளி இருக்கின்ற அற்புதமான தெய்வத்தன்மை பொருந்திய அந்த வேலாயுதத்தை கண்டெடுத்தார். கண்டெடுத்த உடனேயே அங்கு கொத்துப்பந்தல் அமைத்து வழிபட்டார். அதன் பின்பு முருகப்பெருமானுக்கு முதன் முதலிலே முருகை கற்களை கொண்டு ஒரு ஆலயம் அமைத்தார். அந்த ஆலயம் இன்று வரை இவ்வாலய சூழலிலே பேணப்பட்டு வருகிறது. அங்கே எங்களுடைய சன் ஆறுமுக சுவாமியினுடைய அந்த சந்நிதிக்கு வெளிப்பக்கமாக அந்த சிறிய ஆலயம் இன்றளவும் ஆலய தர்மகர்த்தாக்களினால் பேணி பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அதன் பின்பு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டளவிலே செங்கல்லினாலே ஆகமோக்தமாக ஆலயம் அமைக்கப்பெற்று அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் பொலிகல்லால் வினாசி தம்பி உடையாரினுடைய பரம்பரையிலே வைத்த வைத்திலிங்கம் என்பவரால் இந்த ஆலயமானது அமைப்பிக்கப்பட்டது. இன்று நூற்றாண்டுகள் கடந்து இந்த ஆலயம் ராஜ கம்பீரத்தோடும் தேரோடுகின்ற திருவீதிகளோடும் சிறப்பு பொருந்தியதாக அமைந்திருக்கிறது. இந்த ஆலயத்திற்கென்று பல்வேறுபட்ட சிறப்புகள் இருக்கின்றது. இந்த ஆலயத்திலே இன்று முருகப்பெருமானினுடைய ரதோற்சவத்திலே கலந்து கொண்டிருக்கிறோம். இந்த ரதமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டளவில் சிற்பத்தேராக மாற்றப்பட்டது. அதற்கு முன்பு கட்டுத்தேராக இருந்த இந்த தேர் சிற்பத்தேராக மாற்றப்பட்டது. அந்த ரதத்திலே முருகப்பெருமான் இன்று எழுந்தருளி வர இருக்கிறார். அதே போல போன வருடம் ஆலய தர்மகர்த்தாவினுடைய பெரு முயற்சியினாலும் அன்பர்களினுடைய அந்த பங்களிப்பினாலும் மிக பிரம்மாண்டமான மஞ்சம், இலங்கையிலே ஒரு தனித்துவமான மஞ்சம், மாவிட்டபுரத்தினுடைய இலங்கையினுடைய மிக உயரமான தேராக விளங்குகின்ற மாவிட்டபுரத்தினுடைய முக உத்தர தேரை செய்த ஸ்தபதிகளால் செய்யப்பட்டு போன வருடம் வெள்ளோட்டம் இடம்பெற்றது. அந்த மஞ்சத்திலே ஆறாம் நாள் நம்முடைய ஆலயத்திலே இரண்டு சண்முக பெருமான் இருக்கின்றார்கள். ஒருவர் சிறியவர், அவர் நூற்றாண்டுகள் கடந்த கிட்டத்தட்ட நூறு வயதிற்கு மேற்பட்ட பழமையுடைய மூர்த்தி. மற்றவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டில் தற்போது உள்ள தர்மகர்த்தாவால் பிரதிஷ்டை செய்யப்பட்டவர். பெரிய சண்முகர் இன்று தேர் திருவிழாவுக்கு எழுந்தருளுவார். அதே போல நூற்றாண்டுகள் கடந்தவரான அந்த சிறிய சண்முக பெருமான் மஞ்சத்திலே எழுந்தருளி அடியார்களுக்கு எல்லாம் அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். இவ்வாறு பல்வேறுபட்ட சிறப்புகளை கொண்டதாக இந்த உசன்பதி விளங்குகின்றது. அது மட்டுமல்லாமல் ஈழத்திலேயே இன்று வரை முருகப்பெருமானுக்கு இந்த சந்நிதியிலே உண்டியல் என்பது கிடையாது. அதே போல அர்ச்சனைக்கு என்று பற்றுச்சீட்டுக்கள் எதுவுமே கிடையாது. முருகப்பெருமானுக்கு என்று வருவாயை தருவதற்காக காணி, பூமி, வயல் போன்ற பல்வேறுபட்ட நிலங்களிலே இருந்து முருகப்பெருமானுக்கு அந்த வருவாய் வந்து கொண்டிருக்கிறது. அதனால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் முருகப்பெருமானினுடைய வருவாய் என்பது தடைப்படாமல் இந்த ஆலயத்தை செவ்வனே நடாத்துவதற்கு இந்த ஆலயத்தினுடைய முன்னைய தர்மகர்த்தாக்கள் அரும் பணியினை ஆற்றியிருக்கிறார்கள். அதே போல யாழ்ப்பாணத்து கலாசாரம் கந்தபுராண கலாசாரம் என்று சொல்லுவார்கள். அதனுடைய அடிப்படையிலே உசன் கந்தசுவாமி கோயிலிலும் இந்த மகோற்சவத்தை ஒட்டி நூறு நாட்கள் அண்ணளவாக நூறு நாட்கள் கந்தபுராண படனம் இடம்பெறுவதோடு மிக விசேடமாக இந்த முருகப்பெருமானுக்கு என்று ஒரு சண்முக அபிஷேகமும் இடம்பெறும். ஆலயத்திலே இருக்கின்ற சண்முக பெருமானானவர் அதீதமான சிறப்பு உடையவராக விளங்குகின்றார். அதிலும் என்ன சிறப்பு என்றால் இந்த ஆலயத்திலே இருக்கின்ற சிறிய சண்முக பெருமான் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்திற்காக ஒரு தனிப்பட்ட அடியாரால் திருகோணமலையிலே செய்யப்பட்ட மூர்த்தியாக விளங்குகின்றார். அவரை அவ்வாறு செய்து இன்றைக்கு நூறு நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்பு இந்த உசன் வழியாக அழைத்து வருகின்ற பொழுது இந்த பகுதியிலே அவரை அழைத்து வருவதற்கு பயன்படுத்தப்பட்ட அந்த வாகனத்தினுடைய அச்சு முறிந்ததாகவும் அதனைத் தொடர்ந்து அந்த முருகப்பெருமான் கனவிலே உணர்த்தி இவ்வாலயத்திலே தன்னை பிரதிஷ்டை செய்ய சொன்னதாகவும் வரலாறுகள் சொல்லுகின்றது. அத்தகைய அந்த முருகப்பெருமான் தான் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு போன வருடத்திலிருந்து அந்த மஞ்ச உற்சவத்திலே எழுந்தருளி கொண்டு இருக்கின்றார். அதே போல இந்த ஆலயத்தினுடைய சூழலிலே பல்வேறு வகையான தெய்வீக விருட்சங்கள் காணப்படுகின்றது. அத்தி, அரசு, ஆல், கொன்றை, வில்வம், சஞ்சீவி, கடம்பு, மருது என்று சொல்லப்படுகின்ற யாகத்திற்கு பயன்படுத்தப்படுகின்ற அநேக விதமான சமித்துக்களையும் இந்த ஆலய சூழலிலேயே பெறக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறான சிறப்புகளையும் கொண்டிருப்பது இந்த ஆலயத்தினுடைய சிறப்புகளுக்கு மேலும் ஒரு மணிமகுடம் சூட்டிய ஒன்றாகும். இவ்வாறு இந்த உசன்பதியானது அநேகமான தெய்வீக சிறப்புகளை கொண்ட பதியாகவும் இங்கே எழுந்தருளி இருக்கின்ற முருகப்பெருமான் தன்னை நாடி வருகின்ற அடியார்களுக்கு பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குகின்ற வள்ளலாகவும் இருக்கின்றான். எனவே நாங்கள் இன்று இந்த பதியிலே வந்திருக்கின்றோம். முருகப்பெருமானினுடைய வணங்கி அவனுடைய திருவருளுக்கு பாத்திரமாவோம் என்று கூறிக்கொண்டு ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேளேறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். நன்றி.
அங்கே ஆறுமுக பெருமான் ஆலயத்தினுடைய உள்வீதி வலம் வந்து யாகசாலையிலே பூஜைகளை நிறைவு செய்து கொண்டு தற்பொழுது ஆலயத்தினுடைய வாயில் பகுதியிலே நிற்கிறார். அங்கே அவருக்கு பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதே சமயம் அங்கே நீங்கள் பார்க்கலாம் ஆளாத்தி காட்டப்பட்டு கொண்டிருக்கின்ற. அதே சமயம் அங்கே அர்ச்சனைகள் செய்து முடித்திருந்தார்கள். சில்லறை காசுகளால் கூட அங்கே அர்ச்சனைகள் செய்திருந்தார்கள். அதே சமயம் இங்கே அவருக்கு இனி மாலைகள் அணிவிக்கப்பட்டு இங்கே கருடனால் மாலை அணிவிக்கப்பட்டு தேரிலே ஏறுவதற்காக வெளியே வரப்போகின்றார்.
நாயகனுக்கு சர்வமங்கலம். பஞ்சாரார்த்தி தீபம். முருகா கந்தா உசன்பதி நாயகனே எங்களை வாழ்விக்கின்ற.
பெருமானே, தேவர்களுக்கு அருள் கொடுக்கிற இந்த நேரத்திலே எங்களுக்கும் அருள்தாப்பா. பூமாரி சொரிந்து உன்னை பணிந்து நிற்கிறோம், பக்தியோடு வேண்டி நிற்கிறோம். எங்கள் காரணமாக வந்து இந்த உதன்பதியில எழுந்தருளிய பெருமானே, மலர்களிலே ராஜா அது தாமரை புஷ்பம். இங்கே வானத்திலே இருந்து தேவர்கள் மாலையோடு இறங்குகிறார்கள். கற்பக மாலை அங்கே இந்திராதி தேவர்கள் கொண்டு வந்து கொடுக்கிற மாலை கற்பக மாலை என்று சொல்வார்கள். அந்த கற்பக மாலையோடு கந்த பெருமானை சூடுவதற்கு ஆசீர்வதித்து அரோகரா. ஆறுமுக சுவாமியே, ஆறு கரந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வாரிய மஞ்ச வாழ்க, ஞானதன் நலங்கும் வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம் என்று வழிபட்டுக் கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். எம்புருவா சிம்ம வாச அந்த சிம்ம பீடத்திலே காரணமாக வந்து இந்த உடலிலே எழுந்தருளி அருள் புரிந்து கொண்டிருக்கிற பெருமானே, என்னும் சற்று நேரத்திலே தேரிலே ஆரோகணித்து எங்களுக்கு நல்லருள் தர இருக்கிற பெருமானே, இதோ பூமாரி சொரிய வானாதி தேவர்கள் வாழ்த்த ஆறுமுக சுவாமி சர்வ மங்களம் உண்டாக இங்கே அழகான இந்த அவருக்கு பிரதான உபச்சாரத்தோடு உண்மையான
அங்கே பாரம்பரியமான பறை இசை முழங்க முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராக தேரில் ஏறுவதற்காக அங்கே அழகாக வந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சி நீங்கள் பார்த்திருக்கலாம். அந்த ஆலயத்தினுடைய வாயில் பகுதியிலே பூக்கள் சொரிய அங்கே மேலே இருந்து பூக்கள் சொல்வது போக அவ்வளவுக்கு அற்புதமாக அந்த முருகப்பெருமானை இங்கே தேரிலே ஏற்றுவதற்காக அழைத்து வருகிறார்கள்.
விபூதி இல்லை என்றால் சைவ சமயமே கிடையாது. விபூதி பூசாமல் எந்த கிரியைகளும் செய்யாத, விபூதி இல்லாமல் பூஜை செய்ய முடியாது. அதனாலேதான் பாண்டிமா நாட்டிலே எங்கள் தமிழ் தந்த கடவுளாகிய செம்பரக பெருமான் மதுரை மீனாட்சி அம்பாள் தலத்திலே ஞானசம்பந்த குழந்தை மந்திரமாவது வேறு, வானவர் மேலது வேறு, சுந்தரமாவது வேறு, துதிக்கப்படுவது வேறு, தந்திரமாவது வேறு.
சமயத்தில் உள்ளது வேறு. செந்துவர் வாயினை பங்கன் திருவாலவாயான் திருநீரே என்று சொன்னார். திருவாலவாயான் திருநீர் வடிவமாகத்தான் இருக்கிறான். திருநீர் பூசாமல் எங்கள் சமயத்தில் எதையும் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட அந்த திருநீரெல்லாம் பூசி இந்த நடராஜ பெருமான் இந்த உசனிலே காட்சி கொடுக்கிறார். ஆகவே அந்தமும் இல்லாத அரும்பெரும் சோதி அரோகரா. தேரிலே இருக்கிற கந்த பெருமானுக்கு இப்போது பஞ்சாரார்த்தி காண்பிக்கப்பட்டிருக்கிறது. பெரியவர்கள் சிதறு தேங்காய் அடித்து சிறப்பாக இந்த வழிபாடுகளை தேரடியிலே செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சிதறு தேங்காய் அடித்தல் என்பது எங்களுக்கு தெரிய வேண்டும். முக்கியமாக பெண்கள் ஒருபோதும் சிதறு தேங்காய் அடிக்கக்கூடாது. எங்கள் சில பேருக்கு இது விளங்குவதில்லை. பெண்கள் சிதறு தேங்காய் அடிக்கக்கூடாது. கருவிலே பிள்ளையை சுமப்பதால் பெண்கள் சிதறு தேங்காய் அடிப்பதற்கு சைவ சமயத்திலே விதி இல்லை. சரிபாதியாக அடித்து வைக்கலாம், அடிக்கக்கூடாது. கருவிலே பிள்ளையை சுமப்பதால் பேராக்கிய விளங்க பாம்பு வடிவத்தில் இருக்கிற மரம் இப்போது மெல்ல மெல்லமாக அசைந்து கொண்டிருக்கிறது.
அங்கே அழகாக அந்த தேர் வந்து அசைந்து செல்லுகின்ற அந்த காட்சியை வந்து நீங்கள் பார்க்கலாம். முருகப்பெருமான் அங்கே தேரில் ஏறி அடியவர்களுக்கு அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அற்புதமான காட்சி. அங்கே தேர் அசைந்து செல்கின்ற அந்த காட்சிகளை வந்து நீங்கள் பார்க்கலாம். வடம் பிடித்து அடியவர்கள் மாறி மாறி இழுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உண்மையாகவே தேர் திருவிழா என்பது மிகவும் ஒரு சிறப்பான திருவிழா. இந்த நாள் வந்து ஒரு இறைவன் வந்து அழித்தல் தொழிலை செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கின்றது. அழகிய தேரிலே, அழகிய சித்திர தேரிலே பார்த்தீங்கன்னா இறைவன் இங்கே வலம் வந்து கொண்டிருக்கின்றார். அதே சமயம் இங்கே தேர் வலம் வரக்கூடிய இந்த வீதிகள் முழுவதுமே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த தேரினுடைய சில்லுகள் செல்லக்கூடிய வீதிகளுடைய அந்த இரண்டு பக்கங்களிலுமே தேங்காய்கள் வந்து வரிசையாக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நீங்கள் பார்க்கலாம். வேறு எந்த ஆலயத்திலே நான் இப்படியாக பார்த்ததில்லை. இங்கே வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அந்த சேர் தேர் செல்லக்கூடிய இரண்டு தேரினுடைய சில்லு செல்லக்கூடிய இரண்டு பக்கங்கள்லையும் பார்த்தீங்கன்னா அப்படியே தேங்காய்கள் அடுக்கி விடப்பட்டிருக்கக்கூடிய காட்சியை, வரிசைக்கு இருக்கக்கூடிய அந்த காட்சியை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து இந்த தேங்காய் அந்த தேர் தேரினுடைய சில் வந்து இந்த தேங்காய்கள் மீது ஏறி அந்த தேங்காய்களை உடைத்து கொண்டு செல்லுகின்ற பொழுது அந்த ஆணவம் வந்து அங்கே அழிக்கப்படுகின்றது. அழித்த தொழில் செய்வதை குறிப்பதாக இந்த செயற்பாடு வந்து அமைவது அமைந்து விடுகின்றது.
சிவபெருமானை வேண்டிக் கொண்ட போது சிவபெருமான் ஒன்றுக்கும் கவலைப்படாதீர்கள், நாங்கள் முருகக்கடவுளை புலரை தோற்றுவித்து உங்கள் துயரத்தை நீக்குவோம் என்று குறிப்பிட்டார். அந்த துயரம் துன்பம் துயரம் கொண்ட அற்புதத்தை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறோம். அந்த கந்தனுடைய திருவருள் நிறைந்த அற்புதமான இந்த காட்சியை பார்க்கிறோம். ஆகவே இந்த வைகாசி விசாக நாளிலே இங்கே பல அடியவர்கள் பஜனை பாடி கந்த பெருமானுடைய தேருக்கு பின்னாலே அவர்கள் அங்கபூஜை செய்பவர்களோடு அடியடித்து பஜனைகள் பாடி செல்கின்ற காட்சியை பார்க்கிறோம். தேரை பார்க்கிறோம். வெற்றி கொடிகள், மஞ்சள் நிறத்திலே வெற்றி கொடிகளை துணை என்று சொல்ல வேண்டும். கந்தா போற்றி, கந்தா போற்றி, தேவர்கள் நாயகனே போற்றி. இன்றைக்கு கூட அழிக்கவில்லை. எந்த கடவுளாக இருந்தாலும் சுவாகா என்று கடைசியாக சொல்லப்படும். அது ஏன் சுவாகா உரியையாகவும் காக்கிற பெருமான் முருகன் தான். அதனாலே முருகனுக்கு ஞானரட்சகன் என்று ஒரு பேரும் பயம். ஏனென்றால் யமன் உயிரை எடுத்து விடுவார். யமன் சில நேரம் நரகத்துக்கு கொண்டு போயிடுவார். சொர்க்கம் தந்தா பரவாயில்லை, நரகத்துக்கு கொண்டு போயிடுவார். அப்படியெல்லாம் பயம். அப்படி பயப்படுபவர்களுக்கு யமபயம் போக்கக்கூடிய ஒரு இடமாக இந்த இடத்தை நாங்கள் குறிப்பிடலாம். ஏனென்றால் இந்த இடத்திலே யமதர்மராஜா ஐயா ஐயோ தோழியோடு வந்து இங்கே அருள் கொடுக்கின்ற ஒரு நேரம். ஆகவே இந்த ஐயோ தேவியோடு வருகிறார். யமனுடைய மனைவிக்கு பேர் ஐயோ தேவி. அதான் ஒருத்தர் செத்தா ஐயோ ஐயோன்னு அங்க கூப்பிடுறது. யமன் மனைவியை கூப்பிட்டு செத்தாதான் உயிர் கொஞ்சம் காப்பாறு இருக்கிறது மாநாடு நடக்கிறது. அதான் நாங்கள் அடிக்கடிக்கு புலவை கொண்டாடுவோம்.
ஓம் சண்முகம் பார்வதீபுத்திரம் கிரௌஞ்சசைல விமர்த்தனம் தேவசேனாபதிம் வந்தே ஸ்கந்தம் சுரராஜிதம். எல்லாம் வல்ல கலியுகத்தேவம் கந்தவேள் பெருமானுடைய உசன் கந்தசாமி கோயில் சன்னிதானத்திலே நாங்கள் நிற்கின்றோம்.
பரம்பரையாக பல கர்ண கதைகளோட ஓடிய பிரசித்தி பெற்ற ஆலயங்களிலே முருகப்பெருமானுடைய ஆலயங்களிலே எங்களுடைய உசன் கந்தசாமி கோயிலும் ஒரு வரலாற்று பெருமைமிக்க ஆலயமாக திகழ்கின்றது. வில்வ மரத்தின் கீழே வேலை வைத்து வழிபாடு செய்து அந்த வேலுக்கு அன்ன படைத்து வருகின்ற அடியார்களுக்கெல்லாம் கிள்ளி கொடுத்து மகிழ்ச்சியடைந்து பெருமானின் திருவருளை பெற்ற போர் எல்லாம் சரித்திரத்திலே இருக்கின்றது. இன்றும் அந்த பெருமானுடைய சிறு குடிலாக இருந்த பூசக்கொட்டில் என்று சொல்லப்படுகின்ற அந்த திரு ஆலயம் இன்றும் கோயிலே தெற்கு பக்கமாக இருக்கின்றது. விநாசித்தம்பி பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு வில்வ மரத்தின் கீழ் இருந்த வேலை ஆலயத்தை கற்கோயிலாக அமைத்து பரம்பரையாக ஆதரித்து வந்து பூசைகள், நித்திய பூஜைகள், உற்சவாதிகள் செய்து பரம்பரையினர் செய்திருக்கின்றார்கள். உசன்வாழ் மக்கள் பெருமானிடத்திலே பக்தி கொண்டு திருவருளை வேண்டி பெருமானை பூசனை செய்து திருவருளை பெற்றதை நாங்கள் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கடந்த நாற்பது வருடங்களாக எம்பெருமானிடத்திலே தொண்டு செய்கின்ற பணி செய்கின்ற பேரை நாங்களும் பெற்றிருக்கின்றோம். அந்த வகையிலே உசன் கந்தவேள் பெருமானுடைய திருவருளினாலே இன்று மருதனா மடத்திலே ஆஞ்சநேய பெருமானுக்கு ஒரு பெரும் கோயில் கருங்கற்கோயிலினாலே அதையும் உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். எல்லாத்துக்கும் மூல காரணமாக இருக்கின்ற வேல் பெருமான் இன்றும் என்றும் எப்பொழுதும் திருவருளைய வாரி வழங்கி அவரை நம்பி வருகின்ற அடியார்களை தூக்கிவிட்டு திருவருளை பொழிகின்ற காட்சியை இன்றும் பார்க்கலாம். இங்கே வருகின்ற அடியார்கள் பக்தி பூர்வமாகவும் பெருமானிடத்திலே பேரன்பு கொண்டு ஓடோடி வந்து அன்று முதல் இன்று வரை பாக்கள் இயற்றி திருவூஞ்சர்கள் இயற்றி பெருமானுடைய புகழலை பாடுகின்ற அடியார்கள் ஏராளம். தொண்டர்கள், இளைஞர்கள், தர்மகர்த்தாக்கள், ஆலய குருக்கள்மார்கள், இன்னும் அணித்தொண்டர்கள் எல்லோரும், மங்கள வாத்திய கலைஞர்கள், இன்னும் சொல்லுகின்ற அடியார்கள் அனைவரும் வருகை தந்து இந்த மகோற்சவ நன்னாளிலே பெருமானுடைய அலங்காரங்கள் முதல் வீதி உலா வருகின்ற வரை இருந்து கண்டு களித்து திருவருளைப் பெறுகின்ற பேரை நாங்கள் ப கண்கூடாக பார்க்கின்றோம். ஆகவே மங்களம் பொருந்திய மகா அருள் பொருந்திய கந்தவேள் பெருமானுடைய பெருங்கருணையினாலே நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசன் இரு தாளும் சிலம்பும் தண்டையும் எமக்கு முன்னே வந்துடுமே என்ற அருணகிரி வாக்குக்கமைய பெருமானுடைய திருவருள் என்றென்றும் உலகெங்கும் வியாபித்து உலகத்திலே இருக்கின்ற நோய்கள் ச போர் சூழல்களெல்லாம் மாறி சாந்தி சமாதானம் ஏற்பட்டு எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும் என்பதை வாழ்த்தி நல்லாசி கூறி அமர்ந்து கொள்கின்றோம். லோகா சுகினோ பவந்து.